அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு முதலாம் தேதி ஆகஸ்ட் மாதங்க. இன்னும் ஒரு நாலு மாசம் தான் இருக்கு. இந்த நாலு மாசத்தோட இந்த வருஷமும் முடிஞ்சு போக போகுது. அடுத்த மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்துச்சுன்னா நம்ம நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இந்த நாட்டுக்கு பிரசிடென்ட்டாக பதவி எடுத்து ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது. இன்னொரு நாலு வருஷம் தான் இருக்கு அடுத்த ஜனாதிபதி தேர்தலுக்கு. சரி, ஜனாதிபதி அவர்கள் மாலைதீவுக்கு போனாரு போனாரு அதுக்கப்புறம் அந்த விமர்சனங்கள், எக்கச்சக்கமான விமர்சனங்கள். ஆஹ் நம்ம நாட்டுக்கும் மாலைதீவுக்கும் இடையில இருக்கிற அந்த ராஜதந்திர உறவு அறுபது வருஷ காலமாக இருக்கிறத நினைவாக மாலைதீவினுடைய ஜனாதிபதி முயிஸ் அவர்கள், டாக்டர் முயிஸ் அவர்களுடைய அழைப்பின் பேர்ல நம்ம ஜனாதிபதி வந்து போயிருந்தாங்க. அவர் போனதுக்கு அப்புறம் எவ்வளவு பிரச்சனை வந்திருக்குன்னு கொஞ்சம் பாருங்க. நல்ல விஷயம் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் வந்து நிறைய சர்ச்சைகளும் உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து ஜனாதிபதி அவர்களோட இந்த போலீஸ் டீம் போவாங்க இல்லையா, போலீஸ் பிரிவு, அதாவது மஃப்டியில போவாங்க, போலீஸ் ட்ரெஸ் எல்லாம் போக மாட்டாங்க. அவர் கூட போனவர் வந்து வெளி விவகார அமைச்சர் விஜித ஹேரத் உட்பட இன்னும் ஒரு சிலர் ஜனாதிபதியினுடைய உத்தியோகபூர்வமான பாதுகாவலர் ஒருத்தரும் போயிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் போயிருப்பாங்க. இப்படி போய் வந்து ஜனாதிபதி அங்க சந்திச்சு அங்க ஒரு மரக்கன்று இவருக்கு பரிசாக வழங்கி வைக்கப்பட்டது. அங்க வந்து கலந்துகிட்டது மாத்திரம் இல்லாம மாலைதீவுகள்ல வாழக்கூடிய இலங்கையர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களை வந்து முப்பதாம் தேதி மீட் பண்ணி கதைச்சிருக்காரு நம்ம ஜனாதிபதி அனுரகுமார அவர்கள். மாலைதீவுகள் தேசிய பல்கலைக்கழக கேட்போர் கூடத்துல தான் இது நடந்திருக்கு. நம்ம நிறைய ஸ்ரீலங்கன்ஸ் அங்க இருக்கிறதுனால அவர் சில விஷயங்களை வந்து இந்த ப்ராமிஸ் பண்ணி சொன்ன மாதிரி சொல்லியிருக்காரு. நான் சொன்னேன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம நாட்டை வந்து நாங்க மெதுவான முறையில நாங்க ஸ்திரமான ஒரு நாட்டாக உருவாக்குவோம். ஒரு சதம் கூட மக்களினுடைய வரிப்பணம், அதாவது மக்களினுடைய பணத்துல இருந்து திருடாத ஒரு அரசாங்கத்தை வந்து உருவாக்கி இருக்கோம். தராதரம் பார்க்காம அந்தஸ்து பார்க்காம நாங்க வந்து இந்த அரசியல் அதிகாரத்தோட பின்னி பிணைஞ்சிருக்கக்கூடிய ஊழல், அதுக்கப்புறம் லஞ்சம், அதுக்கப்புறம் நான் என்ன சொல்றது வீண் விரயம், இதெல்லாம் இல்லாம மாதிரி நாங்க இந்த அரசாங்கத்தை வந்து உருவாக்கி இருக்கோம். அதாவது தனிப்பட்ட பழிவாங்கல்கள் எல்லாம் எங்களுக்கு கிடையாது, ஆனா நாங்க சொன்னதை செய்வோம், எழுதி வச்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அங்க பேசியிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு. அதே விஷயத்தை வந்து இன்னைக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவங்க சொல்லியிருக்காங்க என்னன்னா, அந்தஸ்து பார்க்காம தண்டனை கொடுப்போம் இந்த அரசாங்கம். அரசாங்கம் அப்படிங்கிற வகையில இவர் போலீஸ் உத்தியோகத்தர், இவர் வந்து டிஐஜி, இவர் வந்து ஓஐசி, இவர் வந்து சுங்கத்திணைக்களத்தினுடைய பணிப்பாளர், அவர் வந்து டிஎம்டி பணிப்பாளர், அப்படிலாம் நாங்க பார்க்க மாட்டோம். சட்டத்தை இவங்க வந்து இந்த பதவிகள் மூலமாக கைக்குள்ள வச்சு அவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க வந்து பயன்படுத்தி இருக்காங்க இவ்வளவு நாளா. அதனால வந்து இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா ஜனாதிபதி சொன்னது அதுதான், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொன்னது அதுதான். என்னன்னா இப்ப நீங்க பாருங்க, சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி இப்பதான் பிணையில வந்திருக்காரு. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினுடைய ஒரு சில குழுவினர் வந்து அரெஸ்ட் பண்ணி வைக்கப்பட்டிருக்காங்க. இமிகிரேஷனுடைய பிரதானி வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு.
ஆஹ் போலீஸ் மா அதிபரை கைது செஞ்சு பிணையில விடுவிச்சிருக்காங்க. இப்படி இந்த குடிய வரவு குடியகழ்வு திணைக்களத்துல இந்த மெயினாக இருக்கக்கூடிய துறைகள் இருக்கு இல்லையா, இந்த துறைகள் உள்ள மிக முக்கியமான பிரதானிகள்லாம் பாதி பேர் ஜெயில தான் இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பதவிகளை வச்சுட்டு அவங்க சட்டத்துக்கு கைக்குள்ள வச்சுட்டு அவங்க இவ்வளவு நாள் விளையாண்டு இருக்காங்க. அவ்வளவு ஈஸியா விட்டுருவோமா என்ன? சோ நாங்க தண்டனை கொடுக்கறதுல பாரபட்சம் பார்க்க மாட்டோம். அரசாங்கத்துல பெரிய பதவிகள்ல இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள விட்டு வைக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு கவர்மெண்ட் நாங்க உருவாக்குவோம் அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசியிருக்காரு. இன்னைக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலயம் வந்து பேசியிருக்காரு. இப்ப இதுல என்னன்னா ஆஹ் ஆனந்த விஜயபால அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஜனாதிபதி அவர்கள் பேசின அந்த விஷயத்தை தாண்டி நம்ம வரும்போது கடந்த வருஷத்துல வந்து இருநூறு போலீஸ் அதிகாரிகள் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா இந்த வருஷத்துல அந்த ஆறு மாத காலப்பகுதியில முன்னூறு போலீஸ் அதிகாரிகளை வந்து நாங்க பணியிடை நீக்கம் செஞ்சிருக்கோம். அதாவது லஞ்சம் வாங்குறது, லஞ்சம் கொடுக்கறது, ஆஹ் பல விஷயங்கள் தொடர்பாக. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சிஐடிக்குள்ள உள்ள ஆட்கள், பெரிய பெரிய ஆட்களை கைது செய்யப்பட்டாங்க அண்மையில. சிஐடி நிறைய கைது செஞ்சாங்களா, போலீஸ் மா அதிபரையே கைது செஞ்சாங்களா அப்படின்னு நமக்கும் கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது. அப்ப அவர் சொல்லியிருக்காரு என்னன்னா, நாட்டின் பிரதான நிறுவனங்களான போலீஸ், குடிவரவு, குடியகழ்வு, சிறைச்சாலை திணைக்களத்துல உள்ள தற்போது பதில் தலைவர்கள் தான் இப்ப இருக்காங்க. அவங்கள உள்ள மிக முக்கியமான தலைவர்கள்லாம் உள்ளதான் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கவர்மெண்ட்டை நாங்க உருவாக்கி உருவாக்கி இருக்கோம். அந்தஸ்து பார்க்காம தராதரம் பார்க்காம நாங்க அவங்கள தண்டிப்போம். இதை வந்து ரெண்டு பேரும் ஒரே விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அண்மை காலமாக அரெஸ்ட் நிறைய நடந்துட்டு இருக்கு. இப்ப மெயினான நியூஸ் சேனல்ஸ்ல நீங்க பாருங்க, அதுக்குன்னு ஒரு செக்மெண்ட்டை தயாரிச்சிருக்காங்க. ஒரு சிஜியை வந்து கிரியேட் பண்ணி அதாவது கேசஸுக்குன்னே வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. அவ்வளோ கேசஸ் போயிட்டு இருக்கு. நிறைய பேரு மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துல உள்ளவரே லஞ்சம் வாங்கினான்னு சொல்லிட்டு அவரை தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. அந்த விஷயங்கள்லாம் எப்படி போறதா இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. சரி, இது போகட்டுமே. இது போன உடனே இந்த ஜனாதிபதியோட வந்து போலீஸ் பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து மாலைதீவுக்கு போயிருந்தாங்களாம். அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, வரும்பொழுது மாலைதீவுல இருந்து வரும்பொழுது டியூட்டி ஃப்ரீ இருக்கு இல்லையா, அதுல வந்து தீர்வையற்ற பொருட்கள், அதாவது வந்து வரி இருக்காது போல நான் நினைக்கிறேன். அங்க வந்து ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட மதுபான போத்தல்களை வந்து வாங்கினாங்களாம், சட்டவிரோதமாக வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் வந்து விசாரணை செஞ்சு பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காங்க. அதாவது நம்ம ஜனாதிபதியோட தானே வரோம், நமக்குன்னு கொஞ்சம் ஒரு சலுகை இருக்கும்ல, நம்மளை கொஞ்சம் ஸ்பெஷலா கவனிப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வந்தவங்க என்ன பண்ணிருக்காங்க, நமக்கு டெக்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு டியூட்டி ஃப்ரீல வந்து இவ்வளோ மதுபான போத்தல்களையும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது எப்படியோ விஷயம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவங்களையும் வந்து இன்னைக்கு ஆஹ் பணியிடை நீக்கம் செஞ்சிருக்கிற விஷயம் அது ஒரு விஷயம். ஜனாதிபதி மாலைத்தீவு போய் வந்ததோட நடந்தது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நாமல் ராஜபக்ஷ அவர்கள் பொதுஜன பெரமுன கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர், இவரும் வந்து ஜனாதிபதி மாலைதீவுல ஒரு பிளைட்ல தான் போனாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம அன்னைக்கு பார்த்தோம். அதுல கூட நம்ம லாஸ்டா கேட்டிருந்தோம், பேசியிருப்பாங்களா கதைச்சிருப்பாங்களா, அந்த சுச்சுவேஷனை நினைக்கும் பொழுது நல்லா இருக்குல்ல, என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க நம்ம விரும்புறோம் தானே. அதே மாதிரி தான் இன்னைக்கு நாமல் ராஜபக்ஷ அவர்களை வந்து மீடியா மீட் பண்ணி சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதுல வந்து ஒரு நாலு கேள்வியை கேட்டாங்க. அதுல முதலாவது கேள்வி இந்த மாலைதீவோட சம்பந்தப்பட்ட கேள்விதான். நாமல் ராஜபக்ஷ கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு அரசியல் தலைவர் அப்படிங்கிற வகையில எந்த பிரச்சனை வந்தாலும் மனுஷன் சிரிச்சுக்கிட்டே சமாளிக்கிறாரு பாருங்க, அதை வெளியே காமிக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது இருக்கதான் வேணும் இந்த வயசுல. அவதானே இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல வந்து ஒரு நல்ல ஒரு திடமான தலைவரா வர முடியும், ஸ்ட்ராங் லீடரா வந்து வர முடியும்ல. அப்ப நாமல் ராஜபக்ஷ கிட்ட வந்து ஊடகவியலாளர் கேக்குறாங்க, நாங்க அன்னைக்கு என்னமோ கேள்விப்பட்டோமே, நீங்க ஜனாதிபதி நீங்க எல்லாம் ஒரு பிளைட்ல போனீங்களாமே, எல்லாம் ஒன்னாவா போனீங்க? ஆமா ஒன்னா போனோம், அது உண்மைதான். ஆனா நான் வேற விஷயத்துக்காக போனேன், அவர் வேற விஷயத்துக்காக போனேன். அப்ப நீங்க பிளைட்ல எந்த சீட்ல நீங்க இருந்தீங்க? பக்கத்துல பக்கத்துலயா இருந்தீங்க? அப்ப அவர் சொல்றாரு, பிளைட் ஒன்றும் ஏக்கர் கணக்குல இல்லையேங்க, பிளைட் ஒரு சின்ன இடம் தான், எப்படியும் நாங்க ஒன்னா தான் போனோம். அவரை கதைச்ச விஷயம் எதுவுமே சொல்லல, ஒன்னா தான் போனோம் அப்படின்னு.
නෑ, ජනාධිපතිතුමා වෙන ගමනක් ගියේ, මං තව ගමනක් ගියේ. හැබැයි එක ප්ලේන් එකේ ගියේ. ඒක හරි.
එක ළඟද?
නෑ, ඉතින් ප්ලේන් එක කියන්නේ මේ අක්කර ගානක් ලොකු තැනක් නෙවෙයිනේ.
නෑ නෑ දැන් මේ පහුගිය කාලේ මෙහෙමනේ කියන්නේ මේ. ඔය මිනිස්සු අපිට පේන්න බොරුවට රණ්ඩු වෙනවා. ගිහිල්ලා පාර්ලිමේන්තු කැන්ටින් එකට තේ බොනවා. දැන් නම් කට්ටිය මාරුවේ මාරුවට පිට කහ ගහ ගන්නවා. එහෙම එකක්ද මේ නිකන් අපිට බොරුවට පේන්න බොරුවට රඟනවා වගේ වැඩක්ද මේ කරන්නේ ඔයගොල්ලෝ දෙව්ගොල්ලොම?
ඒ අපි කියපුවා ඔය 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 කිසිම කාරණයක් මේ අපි කියපුවා නෙවෙයි ඒගොල්ලෝ. හින්දා අපිට ඒක අදාළ වෙන්නේ නෑ. අපි මේ රටේ සාමාන්‍ය පුරවැසියන් විදියට ඕනෑම කෙනෙක්ව ආශ්‍රය කරනවා. දේශපාලනික වශයෙන් විරුද්ධ මත තියෙන්න පුළුවන්.
திருப்ப கேக்குறாங்க, பக்கத்து சீட்ல இருந்தீங்களா இல்லைன்னா வந்து தூரத்துல இருந்தீங்களா? என்ன அவர் சொன்னாரு? செல்ஃபியாச்சும் நீங்க எடுத்துக்கிட்டீங்களா?
ඇත්තටම අවංකවම සෙල්ෆි එකක්වත් ගත්තේ නැද්ද ප්ලේන් එක ඇතුලේ ඉඳන් එක ළඟ සීට් එකේ වල කොහොම ඇත්තටම කොයි කොහොමද සීට් තිබුණේ මේ අතර? ඇත්තටම සමාජ මාධ්‍ය වලත් හරි කොහො කොහොම මේ හොයන හොයන හොයනවා හොයනවා මේ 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 ඇත්තටම කොහොම කොහොම සීට් නම්බර් එක
ඒ අයි වලින් නිර්මාණය කළා.
අපරාධ අර අර කොළඹ වටේ ප්ලේන් එක රවුම් ගහපු වෙලාව ඉස්කෝල ළමයිටවත් පෙන්නුවා නම් ඔක කොහරි පාක් කරලා සීට් තියෙන විදිය බලා ගන්න තිබ්බා.
නෑ ඔබතුමා වාඩි වෙච්ච තැන අපි අහන්නේ.
මං කිව්වා ඉතින් ප්ලේන් එකක් කියන්නේ මේ ෆුට්බෝල් ග්‍රවුන්ඩ් එකක් වගේ එකක් නෙවෙයිනේ.
දැන් මේ
ඉතින් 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 සීට් දෙකේ වාඩිලා ගියා.
ආ ඒ කියන්නේ ඇත්තටම කජු කෑල්ලක් කතා කොහොමද ඉස්සරහට අපි මේ වැඩ ටික කරගෙන යන්නේ ටික කාලයක් අපි chance එක දෙන්නම් ඔබතුමාලට මේ වැඩේ කරගෙන එහෙම කතා වුණාද පොඩ්ඩක්?
අනේ නෑ, එහෙම කතා කරන වෙලාවක් තිබුණේ නෑ. පැයනේ ප්ලේන් එක නැග්ගුවා බෑවා.
பாருங்க, இந்த இந்த நெட்டிசன்ஸ் மக்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் ஒண்ணு இருக்கு. ஏன்னா ரெண்டுமே வந்து திசைகள் சரியில்லை, வடமுனை தென்முனை மாதிரி. ஆனா கண்டா கதைச்சிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. அனுரகுமார திசாநாயக்க அதேமாதிரி ஜனாதிபதி அவர்கள் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் குடும்பத்தையே வந்து வச்சு செஞ்சவர் இல்லையா அரசியல் மேடைகள்ல, கண்டு ஒரு ஹாய் சரி சொல்லியிருப்பாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு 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 இந்த தேவையான இருந்துச்சு மக்களுக்கு, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அது எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கறது. அதே தான் இன்னைக்கு ஊடகவியலாளர்கள் வந்து திரும்ப திரும்ப கேட்கறாங்க, ஏங்க நீங்க ஒண்ணுமே பேசலையா, பக்க சீட்ல தான் இருந்தீங்களா? அப்ப கூட நாமல் சிரிச்சுட்டு என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க நான் பேசலைங்க, ஒரு பிளைட்ல தாங்க நாங்க போனோம் அப்படின்னு. முடிஞ்சு அதை உங்களுக்கு காமிக்கிறேன், ஷார்ட் வீடியோலையும் போட்டிருக்கேன் பாருங்க. அதுக்கப்புறம் நாமல் ராஜபக்ஷ கிட்ட இன்னைக்கு ஊடகவியலாளர் கேட்ட கேள்வி என்னன்னா, இப்ப முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சலுகைகளை வந்து நீக்கும் ஒரு மசோதா வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ என்ன நினைக்கிறீங்க, இப்ப என்ன இப்போ வீட்டை விட்டு போறது ஐடியாவா, என்ன ஐடியா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அப்ப அவர் சொல்றாரு என்னன்னா, ஆஹ் ஓகே, நீ அந்த சட்ட மசோதாவை வந்து இப்ப வர ஏழாம் தேதி பாராளுமன்றத்துக்கு விவாதத்துக்கு எடுத்துட்டு வருவாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் அதுல ஓகே வாச்சுன்னு சொன்னாக்கா அது சரியான முறையில இருந்துச்சுன்னா நாங்க வந்து இது பண்ணுவோம், இதுல எதுவும் ஆக போறது கிடையாது, நாங்க ஒண்ணும் கேட்டு வாங்கலைங்க, இது வந்து அண்மை அண்டே காலத்துல இருந்து பாரம்பரியமாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகள், நாங்க அதை தாங்க இதை தாங்கன்னு கேட்கல, எங்களுக்கு வீட்டை தாங்க, வாகனத்தை தாங்க, எங்களுக்கு ஓய்வூதியத்தை தாங்க, எங்களுக்கு வந்து பாதுகாப்பை தாங்க, பாதுகாப்பு செயலாளர்களை தாங்க அப்படிங்கிற எல்லா சலுகைகளையும் நாங்க கேட்கல, அதுவா வர்றது. அப்ப நாங்க இதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க அப்படிலாம் இல்லைங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. நான் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்க.
මම ඇතුළු කට්ටිය ගෙදරින් එලවන්නම ලෑස්ති කරලා තියෙන්නේ. මොකද යන්න සූදානමක් නැද්ද? තාම ඕකෙම රැඳිලා ඉන්නමද බලන්නේ?
අයියෝ නෑ. පාර්ලිමේන්තුවට දාලා සම්මත වෙලා නීතියක් බවට පත් වුණාට පස්සේ ඒ පිළිබඳ දැනුම් දෙන්න පුළුවන්. ඒ පිළිබඳ දැනුම් දුන්නම අපි ඒකට ක්‍රියාත්මක වෙනවා. මොකද මේ කිසිම කාරණයක් මේ ඉල්ලලා ගත්තුවා නෙවෙයි. ව්‍යවස්ථානුකූලව දීපුවා. ඒ වගේම තමයි රටේ දේශපාලනික වශයෙන් රාජ්‍ය නායකයෙක්ට අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිතුමා ඇතුළුව ගන්න තීන්දුව තීරණ තියෙනවා. ඒ වගේම ඒ තීන්දුව තීරණ ගන්න තීන්දුව තීරණවල යම් කාල පරිච්ඡේදයක් යනකම් බලපෑම් ඇති වෙන්න පුළුවන් තීන්දුව තීරණක් තියෙනවා. ඉතින් ඒ හින්දා එතුමාත් තේරුම් ගත යුතුයි මේ එතුමා ගන්න ක්‍රියාමාර්ගයන් පසු කාලීනව එතුමාටත් පාරාවලල්ලක් වෙනවා. ඉතින් ඒ හින්දා එතුමා විශ්වාස කරනවා මේ රටේ විධායක ජනාධිපතිවරුන්ගේ ආරක්ෂාව සහ ඔවුන් පිළිබඳව යම් කාරණයක් ක්‍රියාත්මක කිරීම අනවශ්‍යයි කියලා ඒ පිළිබඳව පාර්ලිමේන්තුවට දාන්න පුළුවන්, පාර්ලිමේන්තුවෙන් සම්මත කරන්න පුළුවන්.
ඔය ඔය තිබිච්ච දීමනා මත යැපුණද?
නෑ මම හිතන්නේ කිසිම කෙනෙක්ගේ දීමනා මත යැපෙනවා කියලා. හැබැයි බොහෝ අයගේ ආරක්ෂාව සම්බන්ධයෙන්
அப்ப இது வந்து நான் நேத்து சொன்னேன், லாஸ்டா ஒரு விஷயம் சொல்லிட்டு முடிச்சேன் தெரியுமா, இந்த விஷயம் எப்படியெல்லாம் விவாதிக்கப்பட இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாத்துக்குங்க, நாளையில இருந்து அது ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி பாருங்க, இன்னையில இருந்து இந்த விஷயம் ஒரு பெரிய ஒரு இதுவாக வந்து போயிருக்கு. இதுக்கிடையில இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. ஆனா அது வந்து நான் பிள்ளைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஒரு நல்ல இடத்துக்கு, அதாவது ஒரு நல்ல காரியங்கள் இல்லைன்னா ஒரு அபசகுணமான காரியங்களுக்கு போனா விரோதியா இருந்தாலும் ஒரு சிரிச்சுக்கிறது தான், மூஞ்ச தூக்கி வச்சுட்டு மூஞ்ச காட்டிட்டு நம்ம போறது இல்லையே. அதே மாதிரி இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களும் நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் இன்னைக்கு ஒரே இடத்துல பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்களாமே அப்படிங்கிற மாதிரி அதை வேற விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆனா நான் விமர்சனம் பண்ணலைங்க, செய்ய வழி இல்லை, ஒரு ஹாய் சொல்லிதான் ஆகணும். அந்த வாயில பார்த்தா முன்னாள் அமைச்சரவை அமைச்சரும் திகாமடுல்ல மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மறைந்த பி தயாரத்ன அவர்களினுடைய இறுதி சடங்குகளுக்கு போயிருந்தாங்க, மரண வீட்டுக்கு போயிருந்தாங்க. அங்க அஞ்சலி செலுத்துவதற்காக போனாங்க. ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ஷ அவர்களும் எதிர்கட்சி தலைவராக தற்போது இருக்கிற இவங்களும் நம்ம சஜித் பிரேமதாஸ் அவர்களும் மஹிந்த அவர்களும் சஜித் அவர்களும் அந்த புகைப்படத்தை இன்னைக்கு போட்டு, என்னதான் நீங்க வந்து முகத்தை திருப்பிட்டு வெளியே வெளியே வந்து ஏசிட்டு திரிஞ்சாலும் முன்னாடி முன்னாடி காணும்போது என்னதான் பண்ண போறீங்க, சரி போயிட்டு போகட்டும் விடுங்க அப்படிங்கிற மாதிரி புகைப்படத்தையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில இன்னைக்கு ஒரு கேள்விப்பட்டேங்க. இன்னைக்கு ஒரு விஷயம், இந்த வருஷத்துல அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதலாம் மாசம் முதலாம் தேதியில இருந்து இந்த ஏழாம் மாசம் முப்பதாம் தேதி லாஸ்ட் மந்த் எண்டு வர, இன்னைக்கு முதலாம் தேதி இல்ல, அது வரைக்குமே நம்ம நாட்டுல எழுபத்தி நாலு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. நாற்பது பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல, நாற்பத்தி ரெண்டு பேர் காயமடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அண்மைய காலங்கள்ல கடந்த ஒரு வருஷமாக நம்ம நா நம்ம நாட்டுல வந்து நடக்கிற சில விஷயங்கள் எது அதிகமாக இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ஒண்ணு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கு. ரெண்டாவது வந்து வாகன விபத்துக்கள் மிகவும் அதிகமாக இருக்கு இல்லையா? அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா போதைப் பொருள் பாவிக்கிறது, போதைப் பொருள் இறக்குமதி செய்யறது. இப்ப நேத்து கூட ஒரு போதைப் பொருள் வியாபாரியினுடைய மனைவியினுடைய அக்கவுண்ட்ல one point seven five billion ரூபாய், எத்தனை சைவர்னு கூட டக்குன்னு கேட்டா எனக்கு தான் சொல்ல வராதுங்க, அவ்வளவு பெரிய ஒரு அமௌண்ட்டை வந்து பேங்க் அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருக்காங்க. கடைசியில பார்த்தா போதைப் பொருள் பிசினஸ் பண்றவங்க. சோ இப்படி போதைப் பொருள் தாண்டவம் ஆடுது, ருத்ர தாண்டவம் ஆடுது நம்ம நாட்டுல. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த இஸ்ரேல் இஸ்ரேலியர்களினுடைய வருகை வந்து அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இது எல்லாம் இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது இன்னைக்கு வந்து ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதிவேக வீதிகள்ல பொது போக்குவரத்து சேவையில பயணிக்கும் பயணிகள் சீட் பெல்ட்டை வந்து அணியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் இது கட்டாயமாக்கப்பட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பயணிகளின் பாதுகாப்பிற்காகத்தான் இந்த திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது ஹைவேஸ்ல பயணிக்கும் எல்லா இலகு ரக வாகனங்கள்லையும் பின்னால அமர்ந்து போறாங்க இல்லையா, இப்ப முன்னாடி டிரைவர் சீட்ல உள்ளவங்க தான் வந்து சீட் பெல்ட் போடணும், அது கண்டிப்பா இருக்க வேண்டியது. பின்னாடி போறவங்க வந்து சீட் பெல்ட்டை வந்து கண்டிப்பா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விதிமுறையை மீறி செயற்படும் சாரதி மற்றும் பயணிகளுக்கு எதிராக சட்ட நடைமுறை படுத்தலும் வந்து போலீஸ் மற்றும் அதிவேக வீதி அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்குவதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ செப்டம்பர்ல இருந்து இது அமுல்படுத்தப்பட இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்ப அண்மையில இரண்டு பெண்கள் வந்து கண்டி ரோட்ல நினைக்கிறேன் வீதி விபத்துக்குள்ளாகி வீசப்பட்டு விழுந்திருந்தாங்க. அந்த சீட் பெல்ட் போடுறதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னாக்கா, ஒரு ஒரு விபத்து நடக்கும் பொழுது அந்த உடல் வந்து வீசப்பட்டு செதறி வந்து ரொம்ப அடிபட்டு உயிரிழக்காம இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். மற்ற சீட் பெல்ட் நம்மளை வந்து ரொம்ப பாதுகாக்கும். அதே மாதிரி சீட் பெல்ட்டால ஆபத்தும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதை பத்தி நான் பேச விரும்பல. அதோட இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லணும். கொழும்பு கோட்டையில இருந்து எல்லை வரைக்குமே, அதாவது எல்லை வீக்கெண்ட் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு ட்ரெயின் சேவையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்களாம். பதுல்ல வரைக்குமே வீக்கெண்ட் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பெயர்ல புதிய சொகுசு ரயில் ஒன்று வந்து ஈடுபடுத்த இருக்கிறதாக ரயில்வே திணைக்களம் சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் பதினாறாம் தேதியில இருந்து இந்த ரயில் சேவையை வந்து ஈடுபடுத்த போறாங்க. சுற்றுலா பயணிகளினுடைய கோரிக்கைகளுக்கு அமைய தான் இதை செஞ்சிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் எல்லையை வந்து சுத்தி பார்க்க போறாங்க இல்லையா, அதனால இப்படி ஒரு ட்ரெயின் சர்வீஸை வந்து போட்டிருக்காங்க. இப்ப நைட் மைல் எல்லாம் ஆல்ரெடி இருக்கு, இதை வந்து புதுசா போட்டிருக்காங்க. இந்த ட்ரெயின்ல வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது சீட் இருக்குமா. இந்த ட்ரெயின் வந்து சனிக்கிழமை அதிகாலையில அஞ்சு முப்பதுக்கு கொழும்பு கோட்டையில இருந்து புறப்பட்டு பதுளைக்கு போகுமா. அடுத்த நாள் அதே ட்ரெயின் பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு கொழும்பு கோட்டையில இருந்து இங்க வர இருக்கு. அதாவது சாரி எல்லையில இருந்து கொழும்பு கோட்டைக்கு வர இருக்கிறதாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல சர்வீஸ் நான் சொல்வேன். இந்த எல்லை பதுல்ல அந்த என்னது அந்த ஏரியாலாம் இருக்கு இல்லையா, ஒஹிய இந்த பக்கம் எல்லாம் போறவங்களுக்கு வந்து ட்ரெயின்ல போய் அந்த லொகேஷனை பார்த்து அந்த அழகை ரசிக்கிறதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. பஸ்ல போறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அநேகமாக நம்ம நாட்டினுடைய சுற்றுலா பயணிகளினுடைய வருகையை வந்து அதிகரிப்பாக இருக்கிறதுனால நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, இப்படி ஒண்ணு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. நல்ல விஷயம், ஒரு நாளைக்கு போய் பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய முன்னாள் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் அப்படின்னும் பொழுது எஸ் எம் சந்திரசேன உங்களுக்கு தெரியும். அவருடைய தம்பி ரஞ்சித், அவருடைய சந்திரசேனனுடைய மனைவி ஆல்ரெடி ஜெயில தான் இருக்காங்க. அவரை வந்து ஜூலை நான்காம் தேதி லாஸ்ட் மந்த் லஞ்ச ஊழல் திணைக்களம் அரெஸ்ட் பண்ணிச்சு. என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு மில்லியன் ரூபாய் பெறுமதியான அரசாங்கத்தால் இறக்குமதி செய்யப்பட்ட சோள விதைகள், மக்களுக்கு மானிய விலையில கொடுக்க இருந்த சோள விதைகள் இவர் அமைச்சராக இருக்கும் பொழுது இவர் அதை என்ன பண்ணார்னா மானிய விலையில கொடுக்காம ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனாதிபதி தேர்தல் வந்துச்சு இல்லையா, அந்த டைம்ல அவருக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு அரசியல் நோக்கமாக கொண்டு கொடுத்தார் அப்படிங்கிறதுக்காக அரசாங்கத்துக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸ் வந்து போயிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட் மந்த் நாலாம் தேதி அவர் அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த முதலாம் தேதி வரைக்கும் ரிமாண்ட்ல வச்சிருந்தாங்க. இன்னைக்கு பிணை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதா மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. முன்னாள் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சராக கூட எஸ் எம் சந்திரசேன இருந்தாரு. மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய குடும்பத்துக்கு ரொம்ப நெருங்கின ஒருத்தராக வந்து இருந்தாரு. இவரை வந்து ஐம்பதாயிரம் பெறுமதியான ரொக்க பிணையிலையும் தலா அஞ்சு மில்லியன் ரூபாய் பெறுமதியான ரெண்டு சரீர பிணையிலையும் வந்து விடுவிக்கிறதாக சொல்லப்படுது. அதோட வெளிநாட்டு தடையை வந்து நீதவான் நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. அதோட வெளிநாட்டுக்கு போகவும் கூடாது, பாஸ்போர்ட்டை வந்து நீதிமன்றத்துல ஒப்படைக்கணும் அப்படிங்கிறதை வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித் அபே குணவர்தன அவர்களுடைய மகளை வந்து அரெஸ்ட் பண்ணி பிணையில விட்டாங்க ஒரு நாள்ல. கடந்த இருபத்தி நான்காம் தேதி, ஜூலை இருபத்தி நான்காம் தேதி ஒரு சட்டவிரோதமான ஃபேக் டாக்குமெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணி சட்டவிரோதமாக ஒரு ஜீப் ரக வாகனத்தினுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இம்போர்ட் பண்ணி அசம்பிள் செஞ்சு அவர் வச்சிருந்து, அவரோட மனைவியின் பேர்ல வச்சிருந்து, ரோஹித்தவினுடைய மகளின் பேர்ல வச்சிருந்து, அதை எஸ்ஜேபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய மகன் ஒருத்தருக்கு வித்து இப்படி கேஸ் பிடிபட்டதுனால அவரை வந்து ரிமாண்ட் பண்ணப்பட்டு வச்சிருந்தாரு. அவருக்கும் இன்னைக்கு மத்துகம நீதவான் நீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்கன்னா பிணை வந்து கொடுத்திருக்காங்க. ரெண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான ரெண்டு சரீர பிணையில வந்து அவரை வெளியே விட்டுருக்காங்க. போறவங்க எல்லாம் வெளியே வந்துட்டு தான் இருக்காங்க. இப்ப சந்திரசேனா வந்துட்டார். சந்திரசேனக்குன்னா வயசு. சந்திரசேனெல்லாம் இன்னைக்கு வந்து ஜெயில இருந்து வரும்பொழுது முகமே பாத்தீங்கன்னா அவர் மாதிரியே இல்லை. ஏன்னா அந்த ஜெயில் வாழ்க்கை ஒரு மாத கால வாழ்க்கை அப்படின்னும் பொழுது பாருங்க, கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நாள் ஜெயில இருந்திருக்காரு. அங்க கொடுக்குற சாப்பாடாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய வாழ்க்கை முறையெல்லாம் மாறுவதனால மனிதனுடைய தோற்றமும் வந்து மாறி போகுது. ஆக மொத்தத்துல எல்லாம் மேக்கப்லையும் பவுடர்லையும் விக்குலையும் தான் வந்து வாழ்க்கை போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுதான் வந்து நான் இன்னைக்கு கொண்டு வந்த செய்திகள்ங்க. நான் பெருசா வேற எந்த செய்திகள் வந்து கொண்டு வரல. முதலாம் தேதி ஆயிட்டு இதுக்கப்புறம் இந்த மாசம் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. எல்லாம் நல்லதா நடக்கட்டும் இல்லையா? நல்லதா நினைப்போம், நல்லது நடக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணத்தோட கமெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் ரிப்ளை பண்ணலன்னு நிறைய பேர் வந்து கேட்பீங்க, ஏன் டிலீட் பண்ணுறீங்கன்னு. நாங்கள் டிலீட் பண்ணுறது கிடையாது. சில கமெண்ட்ஸ் ஆட்டோவாகவே டிலீட் ஆயிரும். அதனால நாங்கள் வந்து டிலீட் பண்ணுறது கிடையாது. நல்ல கமெண்ட்ஸாக போடுங்க. அண்ட் இப்போ என்ன நினைக்கிறீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Good night.